தமிழகத்தினுடைய தலையெழுத்தை மாற்றுவதற்காகவும் தமிழர்களுக்கு விடியலை ஏற்படுத்துவதற்காகவும் பல ஆண்டுகளாக தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டிருக்கும் தமிழ் மக்களை மீட்டெடுக்க தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியினை தொடங்கி நமக்கெல்லாம் உண்மையான விடியலை தர காத்திருக்கும் தளபதி விஜய் அவர்கள் ஏற்படுத்திய தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த பெத்தம்பட்டி பகுதியில் இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த தோழர்கள் திரு சிவா, திரு கோகுல்ராஜ், திரு சண்முகம், திரு வினோத், திரு துரை, திரு பரத், திரு பிரபாகரன், திரு கோவிந்தராஜ், திரு கமல் மற்றும் திரு விஜய் ஆகிய அத்துணை பேருக்கும் முதலில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டிற்கு முன்பு இருந்த நிலை வேறு, தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டிற்கு பிறகு இருக்கக்கூடிய நிலை வேறு. ஏதோ கொடியேத்துறாங்க, எங்கே ஏத்திட்டு போட்டோம், பத்தோட பதினொன்னு அத்தோட இது ஒண்ணு இருந்துரும்னு நினைச்சாங்க. ஆனா பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து மாநாட்டுல கூடுற பிறகு தமிழக அரசாங்கமே ஆடி போயிடுச்சு. உளவுத்துறையே வந்துட்டு திடுக்கிட்டு போனாங்க. பெண்ணாகரத்திலிருந்து போன வண்டியை பார்த்துட்டு பல உளவுத்துறையை சேர்ந்தவர் வந்து இந்த மாநாட்டுக்கு இவ்வளவு பேர் இந்த டிஸ்ட்ரிக்ட் முழுக்க போறாங்களா இது அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க, பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும்தான், அதுலயும் பாதி வண்டி முன்னாடியே போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வந்துட்டு கோயம்புத்தூர்ல, திருப்பூர்ல, ஒசூர்ல, சென்னையில வேலை பார்க்குறவங்களாம் தனித்தனியா வண்டி வச்சுன்னு போயிட்டாங்க பெண்ணாரத்துக்காரங்க. அவரே ஒரு கணம் மாறி போயிட்டார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்திருக்கக்கூடிய பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதியினுடைய தமிழக வெற்றி கழகத்தின் பொறுப்பாளர் திரு ரஞ்சித்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஒன்றிய செயலாளர் திரு விஜய் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். பெண்ணாகரம் நகரத்தினுடைய நகர தலைவர் திரு சிவா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஒன்றிய பொருளாளர் திரு அரவிந்த் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். துணை செயலாளர் தானே? ஒன்றிய துணைத் தலைவர் திரு விக்னேஷ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இளைஞரணி தலைவர் பிரபு அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். பொறுப்பே போல் மற்றும் ராமு, திரு தம்பிதுரை, திரு அண்ணாதுரை, திரு சித்தேஷ், திரு சுதந்திரகுமார் மற்றும் வழக்கறிஞர் கற்பகவல்லி ஆகிய அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்கிறோம். தளபதி அவர்கள் கூறியது போலதான் இங்க முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி இருக்கிறவங்கன்னெல்லாம் எதுவும் இல்லை. எல்லாருமே வந்து தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்களையும் தோழர்களையும் மாணவர்களையும் அத்தனை பேரையும் வருக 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 என வரவேற்கிறோம். தமிழக வெற்றி கழகம் எத்தனையோ கட்சி இருக்கு, என்ன இதுக்கு மட்டும் சிறப்பு இருக்கக்கூடிய சிறப்புலே வந்துட்டு முதல்ல வந்து மாணவர்களை வந்து கொண்டு வந்தார். பிளஸ் டூ படிக்கிற மாணவர்கள், டென்த்து படிக்கிற மாணவர்களுக்கு பரிசு கொடுக்குறாரு. ஏதோ பரிசு கொடுக்குறாருன்னு நினைச்சாங்க. ரொம்ப தெளிவா இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கும் தொகுதிக்கு மூன்று பேர் அப்படின்னு சொல்லி பரிசு கொடுத்தார். அங்கேயே கல்வியை தூக்கி பிடிச்சிட்டார். அங்கேயே தெளிவா சொன்னார், பெரியாரை படி, அம்பேத்கரை படி, காமராசரை படி. சரி, பெரியார் அம்பேத்கர் காமராசர் கொள்கையோடு போயிருவாராட்டுங்குது அப்படின்னு நினைச்சாங்க. மாநாட்டில் தான் வந்துட்டு மிக முக்கிய ட்விஸ்டே வச்சார். இதுவரை இந்திய வரலாற்றிலேயே இதுவரை இந்திய வரலாற்றிலேயே யாருமே செய்யாத ஒரு சாதனை, இதுவரைக்கும் நினைச்சு கூட பார்க்காது, பெண்களை முக்கியப்படுத்தியது. அஞ்சலை அம்மாளையும் வேலு நாச்சியாரையும் முன்னிலைப்படுத்தி பெண்களை கொள்கை தலைவராக ஏற்றவர் வந்து தளபதி விஜய். ஏதோ ரசிகர்கள் இவர் வந்து படம் போட்டா விசில் அடிப்பாங்க போவாங்க, இவர்களுக்கெல்லாம் என்ன கொள்கை தெரியும், என்ன கோட்பாடு தெரியும், ரொம்ப தெளிவா தளபதி இருக்காரு. தமிழ்நாட்டில் வெற்றி கண்ட கொள்கைகள். திராவிடம் பேசுறீங்க, பெரியாருடைய திராவிட கொள்கையில பேசுறீங்க, அதுக்குதான் திமுக இருக்கே. தமிழ் தேசியம் பேசுறீங்க, நாம் தமிழர் போன்ற கட்சி இருக்கே அப்படின்னு பேசிட்டு இருக்கிற நிலைமையில தெளிவா வந்துட்டு பெரியாரை நாங்க எங்க எடுக்கிறோம் எங்க விடுறோம், பெண்ணுரிமை, சமத்துவம், சகோதரத்துவம் அத்தனையில வந்து பெரியாரை எடுத்துக்கிறார். இந்திய அளவில் சட்டத்தை நிறைவேற்றிய அண்ணல் அம்பேத்கரை வந்து கொள்கை தலைவராக ஏத்துக்கிறார். சட்ட மாமேதை அவரை கொள்கை தலைவராக ஏத்துக்கிறார். இப்படி ஒவ்வொரு தலைவர்களாக வரும்போது அஞ்சலை அம்மாளையும் வேலு நாச்சியாரையும் பெண்கள் ஏதாவது ஒரு திமுகவிலையோ அதிமுகவிலையோ இல்ல நீங்க மதிமுக எந்த கட்சியா இருக்கட்டும், எங்கேயாவது பெண் தலைவர்களை வந்து பெண் தலைவர்களை கொள்கை தலைவர்களாக ஏற்ற கட்சி ஏதாவது ஒண்ணு தமிழ்நாட்டில் உண்டா?
சரிசமம் ஆணுக்கு பெண். அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பிறகு கட் அவுட் வச்சது யாரு? நம்ம தளபதி விஜய். வேலு நாச்சியார் யாருன்னு தெரியுமா? ஏனென்றால் ஆண்கள் எந்த அளவுக்கு இருக்கிறாங்களோ அதுக்கு சரி நிகர் பெண்கள் வந்துட்டு தளபதியின் பின்னால் இருக்கிறாங்க. வேலு நாச்சியார், ஜான்சி ராணி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பாடப்புத்தகத்தில் படிச்சிருப்பாங்க. வீரமங்கை வேலு ஜான்சி ராணி அவங்க இப்போ வந்தவங்க தான். சுதந்திர போராட்டத்துக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க தான் ஜான்சி ராணி. ஆனா வேலு நாச்சியார் என்றவங்க வந்துட்டு அதுக்கு முன்னாடி நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க. சிவகங்கையில தன்னுடைய, நீங்க இந்த பாகுபலி படமெல்லாம் பார்த்திருப்பீங்களா, தேவசேனா அந்த ஹீரோயின் பேர் என்ன? இல்ல இல்ல முக்கியமான ஹீரோயின் ரம்யா கிருஷ்ணன் படையப்பா படத்துல இருக்காரு. அனுஷ்காவுக்கு அந்த அவங்க கேரக்டர் பேர் என்ன? தேவசேனா. ஒரு போர்டு லேரே காட்டியிருப்பாங்க பாத்துறீங்களா? அந்த அம்பு விடுறதுல இருந்து அப்படியே அந்த வில் பாய்ச்சறதுல இருந்து கிட்டத்தட்ட அந்த கேரக்டர் தான். அவங்க வந்து படம் பாகுபலினாக்க நமக்கு நம்முடைய வேலு நாச்சியார் எடுத்திருக்கலாம். சாதாரண பெண்மணி கிடையாது அவங்க. தன்னுடைய சின்ன வயதிலிருந்தே வில் வித்தை, வேல் வித்தை, வாள் வித்தை எல்லாத்திலையும் வந்து தேர்ச்சி பெற்றவங்க. அவர் முன்னாடி பத்து ஆம்பளைங்கன்னா கூட ஒரே செகண்ட்ல வந்துட்டு அடிச்சு தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான வீர பெண்மணி வேலு நாச்சியார் வராங்கன்னாக்கா அந்த சிவகங்கை சீமையே பயப்படுமா. அவங்க வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி இன்னொரு மன்னருக்கு கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு திருமணம் நடந்து திருமண வாழ்க்கை நல்லா போகுது, குழந்தையும் பிறந்துருது. அதன் பிறகு வெள்ளைக்காரங்க வராங்க. வெள்ளைக்காரங்க வந்து அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நாட்டை பிடிச்சிட்டு வராங்க. அங்கங்க அங்கங்க நாட்டை பிடிச்சிட்டு வராங்க. அப்படி பிடிச்சிட்டு வரும்போது சிவகங்கை சீமையும் வந்து விட்டு வைக்கல.
ஒரு கொடி ஒன்று இருக்குதுங்களா ஃபஸ்ட்டு?
அந்த வேலுநாச்சியோட கணவர் மாபெரும் வீரர். எப்படி பாகுபலி பெரிய வீரரோ வேலுநாச்சியோட கணவருமே வந்துட்டு முத்துவடுகநாதர் நினைக்கிறேன், அவரும் பெரிய வீரர் தான்.
ஆ.
அவரை போர் புரிஞ்சு வீழ்த்த முடியாது அப்படின்னு பாகுபலி எப்படி முதுகுல குத்துனாங்களோ அது போல இவர் வந்து ஒரு கோயில் திருவிழாவுக்கு போனவர் வந்துட்டு விடிய காலையில வந்துட்டு அவரை சூழ்ந்து மறைஞ்சிருந்து தாக்குறாங்க. பின்னாடி இருந்து குத்தி சாய்ச்சிடுறாங்க. ஓடோடி போறாங்க வேலு நாச்சியார். அங்க போய் தன்னுடைய கணவரை பாக்குறாங்க, வீழ்ந்து கிடக்கிறார். அன்னைக்கெல்லாம் புருஷன் செத்துட்டாங்கன்னா பொண்டாட்டியும் கூட செத்துடணும், அதுதான் முறை. அந்த விறகு கட்டிலே போட்டு எரிச்சிருவாங்க. அப்படி செத்துடலாம் அப்படின்னு நினைச்ச போது அவங்க ஒரு சபதம் எடுக்கிறாங்க. என் கணவனை முதுகில் குத்தி வீழ்த்திய இந்த மண்ணில் இந்த வெள்ளைக்காரங்களை அடிச்சு வெளியே விரட்டிட்டு நான் ஆட்சி பிடிக்காம வந்துட்டு வரமாட்டேன்னு சபதம் எடுக்கிறாங்க. வெள்ளைக்காரங்களை வீழ்த்துறது சாதாரண விஷயம் இல்ல. நாம வெறும் வில்லும் வேலும் தான் வச்சுட்டு இருந்தோம் அன்னைக்கு. அவன் பீரங்கி துப்பாக்கி எல்லாம் வச்சுட்டு இருந்தான். வேலுங்கிறது ஒரு நூறு அடி தூரத்துக்குன்னா துப்பாக்கி இன்னும் இருநூறு அடி தூரத்துக்கு பாயும். அப்படிப்பட்ட ஆயுதங்கள் வைத்திருந்த அவனை எப்படி வீழ்த்துறது?
போய் பதுங்குறாங்க. பதுங்கிட்டு யாருக்கிட்ட உதவி கேட்கறதுன்னு பாக்குறாங்க. எதிரிக்கு எதிரி நண்பன். அன்னைக்கு ஹைதர் அலி இருந்தார் ஹைதராபாத்ல இருந்து. அவர் இங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தபோது அவர் எப்படியாவது சந்திக்கணும் அப்படின்ட்டு இவங்க ஒரு போறாங்க. இப்ப ஹைதர் அலில இருந்து இந்த மாதிரி வேலுநாச்சியார் படையில இருந்து வந்திருக்காங்க, உங்களை பார்க்கணுமா அப்படி உங்களை பார்க்கணும் போது யாரோ ரெண்டு காவலர்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. சரி அவங்கள வர சொல்லுங்க அப்படின்ட்டு ஹைதர் அலி வர சொல்றாரு. எங்க உங்க ராணி வரலையா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அந்த காவலர் வந்து தன்னுடைய தலைப்பாகை எல்லாம் அவுத்துட்டு வெளியே நிக்கிறாரு. பார்த்தா அவங்க தான் வேலு நாச்சியார். அவ்வளவு நேரத்தை ஆம்பளை மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்கிறாங்க. அதிர்ந்து போறார் ஹைதர் அலி. அதன் பிறகு சரி போய் நின்னாங்கல்ல, நின்னவங்க வந்துட்டு சரி அவங்க யாரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அவரு ஹைதர் அலி உதவி பண்றாரு. ஹைதர் அலியினுடைய உதவியோட அங்க ஒரு திருவிழா நடக்குது. வெள்ளைக்காரங்கெல்லாம் அந்த திருவிழாவை கூடி இருக்கிறாங்க. குயிலி அப்படின்ற ஒரு அருந்ததிய பெண் வந்துட்டு அந்த இடத்துல மனித முதல் மனித வெடிகுண்டு அவங்க தான் மாறினாங்க. தன் உடம்பு முழுக்க வந்துட்டு எண்ணெயை பூசிட்டு வெள்ளைக்காரங்களுடைய ஆயுத கரங்கள் நான் போய் குதிச்சிடுறேங்க, நீங்க அதுக்கேற்ற மாதிரி இங்க பண்ணிக்கிறான்ட்டு இவங்க போய், ஏன்னா அவங்க ஆயுதத்தை அழிச்சிட்டு அவங்களால அடுத்து வந்து சண்டை போட முடியாதுல்ல, அதனால நேரா போய் ஆயுத கடங்களை உடம்பு முழுக்க எண்ணெய் ஊற்றி நெருப்பு வச்சு குத்தி குதிச்சிடுறாங்க. இவங்க வேலு நாச்சியார் வந்து கடுமையா வந்து சண்டை புரிஞ்சு நாட்டை பிடிச்சி முதல் பெண் வந்துட்டு யாரு? வேலு நாச்சியார். அப்படிப்பட்ட வேலு நாச்சியாரை கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட கட்சி நம்முடைய தமிழக வெற்றி கழகம். ஏன்னா பெண்கள் தான் நாட்டினுடைய முதுகெலும்பு, பெண்கள் தான் நாட்டினுடைய உழைப்பு. இன்னைக்கு பெண்கள் இல்லைன்னா நாட்டுல முன்னேற்றம் இருக்குமா? அப்படிப்பட்ட பெண்களை தலைவர்களாக தூக்கி வைக்கிறது நம்முடைய கழகம் மட்டும்தான். அப்படிப்பட்ட உங்களுடைய வாக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு சேரும் பொழுது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருடைய ஆட்சியாக இருக்கும்? தளபதியின் ஆட்சியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்க போவது யார்? தளபதி. தமிழ்நாட்டினுடைய அறுபது ஆண்டு கால வரலாற்றை மாற்றி போடக்கூடிய ஒரே சக்தி தளபதி மட்டும்தான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தமிழக வெற்றி கழகம் வாழீர் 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 என்று வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கைய புடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கைய புடிச்சு போக போறோமே.